உலகின் மிக உயரமான ட்ரெயின் போக்குவரத்துக்கான கட்டப்பட்டிருக்கிற இரும்பு பாலத்தின் மீது நேற்று வந்து பாத்தீங்கன்னா வந்தே பாரத் ரயில் வந்து பாத்தீங்கன்னா இயக்கியிருக்காங்க, இயக்கி வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பகுதியில் பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உலகின் உயரமான அந்த இரும்பு பாலத்துல வந்தே பாரத் ட்ரெயின் எப்போ போச்சு, எப்படி போச்சு, எந்த வேகத்துல வந்து அது போச்சு, எப்படி மக்கள் பயன்பாட்டுக்கு வரப்போகுது, எந்த அளவுக்கு அந்த உயரமான பாலம் அப்படின்ற முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். நாம வாழ்ற இந்த உலகத்திலே மிகவும் உயரமான ஒரு இரும்பு பாலம், ரயில்வே பாலம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது நம்ம இந்திய நாட்டுல தான் இருக்கு. காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் இடையே இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குல தான் இந்த பாலம் வந்து கட்டிருக்காங்க. செனாப் பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. செனாப் ஆற்றிற்கு மேலாக இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. ஸோ முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இந்த பாலத்தோட ஹைட் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஈஃபில் டவரை விட, ஸோ ஈஃபில் டவர் மேல ஒரு ட்ரெயின் போனா எப்படி இருக்குமோ ஸோ அது போலதான் ஒரு பெரிய பிம்பத்தையும் பெரிய பாத்தீங்கன்னா வியப்பூட்டும் விதத்துல இந்த விஷயம் பார்க்கப்படுது. ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய ரயில்வே பாலங்கள்லயே இந்த பாலம் தான் மிக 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 ஹைட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி கட்டமைக்கப்பட்ட இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா 1999ல தான் இதுக்கு அடிக்கல் நாட்டினாங்க. கிட்டத்தட்ட 40,000 கோடிக்கும் மேலாக வந்து பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் இணைக்கக்கூடிய இந்த பாலத்தை வந்து, அதாவது இந்த ரயில் போக்குவரத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா 40,000 கோடி ரூபாய் செலவு வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் வந்து கையில எடுத்து செயல்படுத்தினாங்க. அதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த ரயில்வே பாலத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா 1000 சில்லற கோடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ரயில்வே பாலத்துக்காக மட்டுமே செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா அதிக நவீன டெக்னாலஜியை பயன்படுத்திருக்காங்க. அதாவது நிலநடுக்கம், இயற்கை பேரிடர்கள் எதனாச்சும் ஏற்பட்டா கூட அதை தாங்கக்கூடிய விதத்துல தான் இந்த இரும்பு பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயின், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் ஸ்பீடு போகக்கூடிய ஒரு ட்ரெயின் பாத்தீங்கன்னா அது வந்தே பாரத் ட்ரெயின் தான். ஸோ இந்த வந்தே பாரத் ட்ரெயினை வந்து பாத்தீங்கன்னா இயக்கி, அதாவது சோதனை ஓட்டம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கும் மேல வேகமா ட்ரெயினை வந்து இயக்கி பார்த்துருக்காங்க. வெற்றிகரமா இது முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மிக விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ ரயில் சேவையும் மக்களுக்கு விட போறதா சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நார்மலா இப்ப நம்ம இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயின் போல அல்லாமல் மிகவும் வேறுபட்ட விதமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் அங்க இருக்கக்கூடிய தட்பவெப்பநிலை வந்து வேற, ஆனா ஜம்மு காஷ்மீர் இருக்கக்கூடிய தட்பவெப்பநிலை வேற. ஸோ அங்க வந்து அதிகமா ஐஸ் கட்டி, பனி, இது மாதிரி பனி மழை, இது மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த ட்ரெயின் போலவே அங்க இருக்காது. அந்த ட்ரெயின் வந்து முழுக்க முழுக்க பனிகளை அகற்றக்கூடிய விதம், அதாவது ரயில்வே ட்ராக்ல பனி இருந்தாலோ இல்ல பிரிட்ஜு மேல பனி இருந்தா கூட அந்த பனியை வந்து ட்ரெயினே அகற்றிட்டு போவோம். ஸோ பல மேலை நாடுகளும் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க.
ஸோ அந்த டெக்னாலஜியை வந்தே பாரத் ட்ரெயின்ல பயன்படுத்த போறாங்க சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு நவீனமயமாக்கப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் தான் அங்க இயக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செனாப் பாலம் வந்து பாத்தீங்கன்னா 359 மீட்டர் வந்து ஹைட்டு வந்து சொல்றாங்க. ஸோ கீழே இருந்து பார்க்கும் போதோ இல்லை மேல இருந்து அந்த காட்சியில பார்க்கும் போதோ உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பையும் வியப்பையும் ஏற்படுத்தக்கூடிய விதத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல, அதாவது இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே வியப்படையக்கூடிய விதத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்காகவே பாத்தீங்கன்னா அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு இடையில வந்து வந்து போவாங்க. அதுலயும் மெயினா வந்து பாத்தீங்கன்னா வந்தே பாரத் அங்க விட போற அந்த வந்தே பாரத் ட்ரெயினை டிராவல் பண்றது அவங்களுடைய வாழ்நாள்ல ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த இந்தியாவிலே இருக்கக்கூடிய உலகத்திலேயே ஹைட்டா இருக்கக்கூடிய இந்த பாலத்தை வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர் வந்து திறந்து வைக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த பாலம் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து பிப்ரவரி மாசம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்திலே மிகவும் பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய மிகவும் உயரமான இரும்பு பாலம், ரயில் செல்லக்கூடிய பாலத்தை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு நெக்ஸ்ட் மந்த் வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை மத்திய அரசு வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதுக்கான சோதனை ஓட்டமும் வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அந்த உலகத்திலே உயரமா இருக்கக்கூடிய பாலத்துல வந்தே பாரத ட்ரெயின் வந்து பறக்க போகுது அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சவங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சா அந்த பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.